D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய தப்பை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். டின்னில் அடைத்த உணவு வகைகளை உட்கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி உள்ள டாபிக். என்றைக்காவது ஒரு நாளைக்குன்னா அது ஓகே, தப்பு இல்லை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்டோன்னா அது டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே அதை நம்ம பழகிடுவோம். ரெண்டாவது, ஷார்ட் டைமில் செஞ்சு முடிக்கிறோமா, ஓகே அது ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப ஈஸியாக இருக்கா, ரைட், ஓகே. ஸோ அவைலபிலிட்டி கிடை கிடைக்குதா பக்கத்தில், ஓகே. இப்படி நம்ம எடுத்துக்கிறோமே தவிர இந்த டின்னில் அடைத்த உணவு வந்து நல்லதா, லாங் ரன்னுக்கு நல்லதா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கிறது இல்லை. ஏன் அது வந்துட்டு கெட்டது, அதில் எந்த வித டவுட்டும் கிடையாது. ஒரு பர்சன்டாவது நல்லதாக இருக்குன்னா இல்லவே இல்லை. டின்னில் அடைத்த உணவு வகைகள் கெட்டது முதல்ல, ரைட். ரெண்டாவது, முதல்ல இந்த டின்னை நீங்கள் வாங்கும்பொழுதே இந்த டின்னு வந்து எக்ஸ்பைரி உள்ள டேட்டா, எக்ஸ்பைரி ஆன ஃபுட்டாக இல்லையான்றது கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த டின்னை வந்துட்டு மேல் பக்கமாக உப்பி இருக்கக்கூடாது. டின் அதை அடைச்சி சீல் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த சீல் பண்ணிக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கணுமே தவிர இப்படி மேலோக்கி கொஞ்சம் அப்பளம் மாதிரி லைட்டாக உப்பி இருந்துச்சுன்னா உள்ளே இருக்கிறது கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அதனால தான் அதனுடைய கேஸ் வந்துட்டு இது வந்துட்டு மேலே தள்ளி இருக்குது. இது ஒரு சின்ன ஒரு க்ளூ. ரெண்டாவது, நம்ம டேட்டை பார்ப்போம். டேட்டை பார்த்துட்டு எப்போ தயாரிக்கப்பட்டது எப் அப்படிங்கிறது, எத்தனாம் தேதிக்குள்ளே அது வந்துட்டு கெட்டு போகுது எல்லாமே அதில் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதை நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு, ஒரு அர்ஜென்ட்டுக்கு நம்ம வேணால் அதை ஒன்று வாங்கலாம், அவ்வளோதான். பட் தொடர்ந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து உடலுக்கு நல்லதில்லை. இப்போ நான் ஏன் இந்த டின்னில் அடைக்கப்பட்ட உணவு வந்துட்டு கெட்டது அப்படின்னு சொல்கிறேன்னா, அதற்கு நிறமூட்டிகள்னு இருக்குது, கலரிங் கொடுக்குறோம். இப்போ நீங்கள் ஒரு கேசரி இங்கே எடுத்துட்டிங்கன்னா, ஒரு ஜாங்கிரின்னு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு அந்த கேசரி கலருக்குன்னே ஒரு கலர் இருக்குது. அந்த கலர் வந்து ஒரு இப்போ சென்னை மாநகராட்சியிலெல்லாம் அது வந்து பர்டிகுலர், அது வந்து ஒரு ஒரு லைசன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அது வந்துட்டு பர்டிகுலர் எது பெர்மிட்டட் கலர் அவ்வளோதான் போடணும். பீப்புள் எல்லாம் நமக்கு அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்கிறதுனால அட்ராக்டிவ் கலர்ஸ் எல்லாம் போட்டு அதிகமாக போட்டிங்கன்னா அதுதான் வந்துட்டு கேடு. ஸோ அதனால் நிறம் நிறமிகள் வந்துட்டு அதில் வந்து ஒரு பெரிய கேடு இருக்குது. அப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மணமூட்டிகள் இருக்குல்ல, அதாவது நல்ல ஃப்ளேவர் வரணும். அந்த கடையை நீங்கள் தாண்டி போனீங்கனாலே உங்களுக்கு அப்படியே மூக்கு இழுக்கணும், எது அந்த ஃப்ளேவர், அந்த ஸ்மெல்லு. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து அதை அது போடுறாங்க. ஏன் இந்த மணமூட்டிகள் அதிகமாக போடுறாங்கன்னா, இப்போ நீங்கள் நான்வெஜ் ஐட்டங்கள்லாம் ஒன்று சிலது கெட்டு போயிருந்தால் கூட அதை வந்து ஓவராக ஸ்மெல்லு கொண்டு வர்றதுக்காக நிறைய பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு அதை வேறு மாதிரி டிசைரபிள் ஸ்மெல்லு இழுத்து அதை காட்டுவாங்க. ஸோ அதை அப்படி போடுறதுக்கு அதனால தான் வந்துட்டு அந்த மணமூட்டிகளும் தப்பு.
அதுக்கப்புறம் சுவையூட்டிகள். சுவையூட்டிகள் நம்ம வீட்டில் என்ன பண்ணணும், சுவையூட்டின்னு சொன்னால் மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம பெருங்காயம் போடுவோம், அவ்வளோதான். மிளகா, மஞ்சள், தனியா பொடி போடுறது, மஞ்சள் இவ்வளோ தான் போடுவோம். பட் இவங்க என்ன பண்ணுவாங்க ஹோட்டல்லன்னா, ஒரு மோனோசோடியம் குளூட்டாமிக் ஆசிட் அப்படிங்கன்னு சொல்லி, இப்போ நான் அந்த கெமிக்கல் பேரை சொல்லிட்டேன், இது வந்துட்டு அஜினோமோட்டோ அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்மில் உள்ளே கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து Chinese style of food. So அவங்க அதை அந்த மாதிரி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து பெருங்காயன்றது அவங்களுக்கு அந்த பெருங்காயமே அவங்களுக்கு இருக்காது. அது மாதிரி ஆனால் அவங்க சாப்பிட்றது வந்து நூடுல்ஸ் அந்த மாதிரி வெரைட்டிக்கெல்லாம் வந்துட்டு அவங்க அஜினோமோட்டோ போட்டு பழகுவாங்க. நமக்கு இப்போ அந்த டேஸ்ட் இங்கே இங்கே கொண்டு வந்தாச்சு. அதனால தான் நிறமூட்டிகள், மணமூட்டிகள், சுவையூட்டிகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதுக்கடுத்தது பதனிடுகள். பதனிடுறது என்னன்னா ப்ரிசர்வேட்டிவ். இதை வந்து கா இந்த இந்த டப்பாவில் இதை வச்சு காக்கிறதுக்காக எத்தனை நாள் வைக்கணும், அத்தனை நாள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் பிக்கிள்லேருந்துட்டு சிக்கன் பிக்கிள்லேருந்துட்டு ப்ரான்ஸ் பிக்கிள்லேருந்துட்டு வரைக்கும் போட்டு வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பதப்படுத்தணும்னு சொன்னால் அதுக்கு வேண்டிய போ ப்ரிசர்வேட்டிவ் வந்துட்டு அதிகமாக பயன்படும். அதெல்லாம் நம்ம குடலுக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது திரவ கலப்புகள்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா லிக்விடில் என்ன பண்ணான்னா, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு சிக்கன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிக்கனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் சாதாரண வாட்டர் தான், அதை இன்ஜெக்ட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தோடனே தண்ணிக்கு என்ன ஆகும், கல்லாட்டம் ஆகிடும், ஐஸ் மாதிரி. ஐஸுக்கு வந்து வெயிட்டு கூடும், அவ்வளோதான். இவன் எடை போடும்போது அதிகமாக தெரியணும். இதுதான். ஏன் நீங்கள் வெஜிடபிள் எடுத்தவங்கள த தென்னை மரத்தில் இளநீருக்கே வந்துட்டு இன்ஜெக்ஷன் போடுறாங்க. இந்த பழம் வாட்டர் மெலன் இருக்குல்ல, அந்த வாட்டர் மெலன் வந்து பச்சையாக காய் வெளியில் இருக்குது, எரித்ரோமைசின் இன்ஜெக்ஷன் அவன் குத்திடுறான். ஏன்னு கேட்டால் குத்திட்ட பிறகு ஒரு விவசாயிக்கு இதெல்லாம் தெரியுது, இதெல்லாம் குத்திட்டு இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்தோன்னே ரெட் கலரில் இருக்கணும், நல்ல ஸ்வீட்டாக இருக்கணும். இது போட்டோன்னே இது அது ஆகிடும். இதை காட்டி அப்போ நம்ம சாப்பிட்றவங்களுக்கு என்ன ஆகும்? இதுதான் வந்துட்டு, இதனால தான் நான் சொல்கிறது டின்னில் அடைக்கப்பட்ட ஃபுட்டுகள் வந்துட்டு நல்லது இல்லை. அப்படி நீங்கள் சாப்பிட்டாலும் இதற்கு தனியாக ஆர்சனிக் ஆல்பம் இல்லைன்னா வந்துட்டு கோலோசென்த் இது போன்ற மருந்துகள் வந்து ஹோமியோபதியில் வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. இதை தேவைக்கு அவர்களை அணுகி நீங்கள் நலம் பெற வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.